வணக்கத்துடன் pepper and salt Tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. அனுரா அவர்களுடைய வருகை தமிழர் பகுதியில், அனுரா அவர்களுடைய வருகையும் அங்கு அவர் கருத்துகளாக வெளியிட்ட பல விடயங்களும் விமர்சனங்களை எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் எதிர்பார்ப்புகளையும் எழுப்பிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இதற்கு முன்பாக இலங்கை ஆட்சிபீடத்தில் பல ஜனாதிபதிகள் பதவியேற்றிருக்கின்றார்கள். பல ஜனாதிபதிகள் தமிழ் மக்களுக்கான தீர்வை கொடுப்போம் என்கின்ற கருத்துகளோடு அவர்கள் களத்தில் நின்றிருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் மக்களுக்கான தீர்வுகள் கிடைத்ததா என்றால் இல்லை. தொடர்ச்சியாக இராணுவ தடுப்புகள் ஒவ்வொரு இடங்களிலும் போடப்பட்டு கொண்டே இருந்தன. தமிழ் மக்கள் ஒரு பத்து அடிக்கு ஒரு இராணுவ முகாம் என்கின்ற நிலைப்பாட்டை அல்லது இராணுவ வீரர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை உள்ளடங்கிய ஒரு பயணத்தை தான் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். சுதந்திர நாட்டில் இருக்கிறோம் என்பதுதான் எங்களுடைய பெயர். ஆனால் சுதந்திர நாட்டில் நாங்கள் கைதிகளாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லது அடிமைகளாகத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று தமிழ் சொந்தங்கள் மனதிற்குள் குமுறிக் கொண்டிருந்த ஒரு நிலைமைதான் நீடித்து கொண்டு இருந்தன. இந்த சூழலில்தான் அனுரா அவர்களுடைய ஆட்சி பீடம் வந்திருக்கின்றது. அருணா அவர்கள் அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறுவதற்கு முன்பாக பல விமர்சனங்கள் அவர்கள் சார்ந்தவர்கள் மீது வைக்கப்படுவது உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அமரர் ராஜீவ்காந்தி அவர்கள் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்பாடு செய்கின்றார். அது இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஒப்பந்தத்தை ஏற்பாடு செய்து இந்தியாவின் அமைதிப்படையை இலங்கைக்கு அனுப்புகின்றார். இந்த ஒப்பந்தத்தை கடுமையாக எதிர்த்தவர்கள் அனுரா கட்சியை சார்ந்தவர்கள். அது மட்டுமல்லாமல் வன்முறையை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு பயணித்தவர்கள். தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் மிக உறுதியாக இருந்தார்கள் என்பது பதிவு. தொடர்ச்சியாக அவர்கள் தமிழர்கள் சார்ந்த விடயங்களில் எதிர்ப்புகளை காட்டிக் கொண்டிருந்தார்கள். அதன் பின்னணியில் அவர்கள் எடுத்திருந்த இனவாதமும் அதற்கு ஒரு காரணமாக இருந்தது. இந்த சூழலில்தான் அதன் பின்பு ஆட்சி பீடத்தில் ஏறிய பிரேமதாசா இவர்களை ஒடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு தன்னுடைய ஆட்சியிலே இவர்களை ஒட்டுமொத்தமாக ஒதுக்குவதற்கான ஒரு களத்தை எடுக்கின்றார். எனவே அனுரா அவர்களுடைய முன்னோடிகள், அந்த கட்சியை நடத்தி கொண்டிருந்தவர்கள் தங்களுடைய களங்களை காலி செய்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு களமாக இருந்தது. அதன் பின்பு ஆட்சி பீடத்தில் ஏறியவர்கள் தங்களுடைய வாக்கு வங்கியை பெருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலும் தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற ஒரு இனவாத அமைப்பு தங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலும் அதற்கான களத்தை எடுத்து ஜேவிபி என்கின்ற அந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கான ஒரு களத்தை முடுக்கிவிட்டார்கள். அப்படி முடுக்கிவிட்டதின் விளைவாக இன்று அனுரா அவர்கள் ஆட்சிபீடத்தில் ஏறியிருக்கின்றார். முன்பு இருந்த அந்த ஆயுத கலாச்சாரத்தை கொண்ட அமைப்பாக அந்த அமைப்பு இருக்கிறதா என்றால் இல்லை. இப்பொழுது ஒற்றை குடியாட்சிக்குள் இலங்கையில் அனைவரும் சம உரிமையுடன் பயணிக்க வேண்டும் என்கின்ற கோட்பாடுகளோடு பயணிக்கக்கூடிய ஒரு கட்சியாக அது மாறியிருக்கிறது. அதுபோல தமிழர் பகுதியிலே தங்களுடைய கட்சிக்கு தமிழ் மக்கள் வழங்கிய வாக்குகள் அந்த கட்சியின் உயர்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்களை சிந்திக்க வைத்திருக்கிறது. எனவே தமிழ் மக்களுக்கான ஒரு நகர்வுகளை நாம் எடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு அவர்கள் மனதிலே தோன்றியிருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நினைத்து கொள்ளலாம். தற்பொழுது அனுரா அவர்கள் தமிழர் பகுதியில் வந்து அவர் கருத்துக்களை பதிவிட்ட பொழுது ஒட்டுமொத்தமாக அனைத்து இராணுவ முகாம்களும் அப்புறப்படுத்தப்படும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல காணிகள், யார் யாருடைய காணிகள் பறிக்கப்பட்டிருந்ததோ அனைவருடைய காணிகளும் திருப்பி மக்களிடமே கொடுக்கப்படும் என்கின்ற உறுதிமொழியை கொடுத்திருக்கின்றார். மன்னார் பகுதி மக்கள் எங்களுக்கு வாக்களித்தால் நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீர்களோ அது உடனடியாக நிறைவேற்றுவதற்கான களத்தை நாங்கள் எடுப்போம். ஏனென்றால் டெல் மேலிடத்தில் நாங்கள் தான் இருக்கின்றோம், எங்களால் அதற்கான முடிவை எட்ட முடியும் என்ற கருத்தை பதிவிட்டிருக்கிறார். எங்களுக்கு எதிராக நீங்கள் வாக்களிக்கக்கூடிய பட்சத்தில், எதிரானவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய பட்சத்தில் அவர்கள் எங்களிடம் நிதியை பெறுவதற்கே போராட வேண்டிய ஒரு களத்தில் இருக்க வேண்டிய சூழல் அமைந்துவிடும். அப்படிப்பட்ட சூழல் அமைகின்ற பட்சத்தில் அவர்கள் எப்படி உங்களுக்கான ஒரு தீர்வை கொடுப்பார்கள் என்ற கேள்வியை அனுரா அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். இந்த கேள்வி பல சர்ச்சைகளையும் கிளப்பியிருக்கிறது. ஐயா சுமந்திரன் அவர்கள் இப்பொழுது ஒரு லஞ்சத்தை கொடுத்து வாக்குகளை பெறக்கூடிய ஒரு யுக்தியைத்தான் அனுரா அவர்களுடைய இந்த பேச்சு உருவாக்கி இருக்கிறது என்று கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறார். அதுபோல அனுரா அவர்களுடைய ஆட்சி பீடம் அல்லது அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் இந்தியாவின் எதிர்ப்பு நிலையை கையில் பிடித்து கொண்டு பயணித்தவர்கள், இடதுசாரி சித்தாந்தத்தை கையில் எடுத்துக்கொண்டு சீனாவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடியவர்கள். ஆனால் அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறியவுடன் இந்தியாவிற்கு முதல் விஜயத்தை மேற்கொள்கிறார். அப்படி மேற்கொள்கின்ற பொழுதே அவருடைய கட்சிக்குள் சர்ச்சைகள் வெடிக்கின்றன. ஆனால் அனுரா அவர்கள் தரப்பிலிருந்து எடுத்து வைக்கப்பட்ட கருத்து, வீழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு இந்தியாவை நாங்கள் நாட வேண்டியது இருக்கிறது. அதுபோல ரணில் விக்ரமசிங்கே ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்ட பல ஒப்பந்தங்களை நாங்கள் நிறுத்தி வைத்திருக்கிறோம். இப்பொழுது இந்தியா வரி விகிதத்தை குறைத்துக் கொள்கிறேன் என்று அறிவித்திருக்கிறது. இவைகளெல்லாம் நம் நாட்டின் வளர்ச்சிக்கு நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அதுபோல இந்தியாவின் பிரதமர் இலங்கைக்கு விஜயம் செய்த அந்த சூழலில் அனுரா அவர்களுடைய கட்சியை சார்ந்த அமைச்சர்கள் சிலர் இந்தியாவின் பிரதமரை சந்திக்கக்கூடிய விடயத்தை தவிர்த்து விட்டார்கள். காரணம், இந்தியாவோடு அனுரா அவர்கள் ஒரு நெருக்கமான பயணத்தை எடுத்துக்கொண்டு பயணிப்பதை ஜீரணிக்கக்கூடிய மனநிலை அவர்களுக்கு இல்லை என்பதை நாம் புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த சூழலில்தான் அனுரா அவர்கள் இப்பொழுது உள்ளூராட்சி தேர்தலை மையப்படுத்தி தமிழர் பகுதியை முன்னிலைப்படுத்திய கருத்துக்களை பதிவிட ஆரம்பித்திருக்கின்றார். இது வாக்கு வங்கிகளுக்காக நடத்தப்படுகின்ற ஒரு யுக்தியா என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது அப்படி இல்லை என்று அவருடைய கட்சிகளை சார்ந்தவர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை சார்ந்தவர்கள், தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள் வாக்குக்காக அனுரா ஆட்சியாளர்கள் போடுகின்ற ஒரு மிகப்பெரிய நாடகம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் விவரம் தெரிந்தவர்கள் குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், இம்முறை இந்தியாவிலிருந்து வந்த இந்திய பிரதமர்கள் பல அழுத்தங்களை அனுரா அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றும் அதை நிறைவேற்றுவதாக ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. இரு நாடுகளுக்கும் இடையே நில இணைப்பு மட்டும் நடைபெறுவதில் ஒரு சுணக்கம் இருக்கிறது அல்லது ஒரு விருப்பம் இல்லை என்பதை அனுரா அவர்களுடைய செயல்பாடு காட்டுகிறது என்றால் கூட, தமிழர்கள் விடயத்தில் ஒரு தீர்வை எழுத வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அனுரா ஆட்சியாளர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளை பலர் சொல்கிறார்கள் அல்லது பலரால் அந்த செய்திகள் முன்னெடுத்து வைக்கப்படுகின்றன. தற்பொழுது அனுரா அவர்களுடைய அந்த கருத்தாக்கம் அல்லது அவர் அந்த மேடையிலே பேசிய செய்திகளின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு மாற்றமான அரசியல் பயணத்தை கையில் எடுத்துக்கொண்டு அனுரா அரசாங்கம் பயணிக்க ஆரம்பித்திருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. தமிழர்களுக்கான ஒரு தீர்வை முன்வைத்து விட்டால் இலங்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை எட்டிவிடலாம் என்ற எண்ணம் அனுரா அவர்களுடைய ஆட்சி பீடத்திற்கு வந்திருக்கிறதா என்கின்ற கேள்வியும் எழும்பியிருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் அனுரா அவர்களை மையப்படுத்திய ஒரு அரசியல் களத்தில் தமிழர்களுடைய வாக்கும் பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.